PGTRB தமிழில் பாரதிதாசனை பற்றி தான் இன்னும் பார்க்குறோம். பதினாறாவது கேள்வி, பாரதியார் சொல்லும் வீரச்சொல் என் இன்பத்தை பாரதிதாசனின் பாடல்களில் காணலாம் என்றவர். பாரதியார் சொல்லும் வீரச்சொல் வந்து இன்பத்தை வந்து பாரதிதாசன் பாடலில் காண காணலாம் என்றவர் வந்து பரலி சு நெல்லையப்பர். பதினேழாவது கேள்வி, ஆவேசத்தையும் உணர்ச்சியையும் வெள்ளமாக கொட்டும் உயிர்கவி பாரதிதாசன் என்றவர் வ ராமசாமி. பதினெட்டாவது கேள்வி, பாரதிதாசன் நடத்திய இதழ் குயில். பத்தொன்பதாவது கேள்வி, மதம் என்ற கருங் கற் கருங்கற் பாறையில் மல்லிகைப்பூ பூப்பதில்லை என்றவர். மதம் என்ற கருங்கற் பாறையில் மல்லிகைப்பூ பூப்பதில்லை என்றவர் பாரதிதாசன். இருபதாவது கேள்வி, கண்ணால் சுவை தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்றவர் பாரதிதாசன். ப இருபதாவது கேள்வி பாருங்க, கண்ணால் சுவை தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்றவர் பாரதிதாசன். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மா மாத்தமிழுக்கு ஈடில்லை என்றவர் பாரதிதாசன். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கைம்பெண் மனத்தை ஆதரித்து துணிச்சலாக கவிதை பாடிய முதல் கவிஞர் பாரதிதாசன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.